அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் கிங் மேக்கர் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: number ten A bar nine, Mudichur road, old Perungalathur, Chennai ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. ப்ரொப்பரைட்டர் எஸ் ஜோஷுவா சாலமன். தொலைபேசி எண் nine six double seven double zero six five two six.
உலக தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போகிறது மரியாதைக்குரிய துரைமுருகன், அதாவது திமுகவுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய, நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டார். அண்மையில் அவருடைய அமைச்சர் பதவி அவர் வந்து அவர் அவர்கிட்டருந்து மாற்றப்பட்டு அந்த அமைச்சர் பொறுப்பையும் எ.வ. வேலு அவர்கள் பார்த்துக்கிற மாதிரியான விஷயத்தை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இல்லை கே என் நேருவும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கைமாற்றி விட்டுருக்காரு ஸ்டாலின் அவர்கள். மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாற்றிருக்காங்க. இதன் மூலமாக என்ன தெரியுதுன்னா, மரியாதைக்குரிய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து உடல் நலம் வந்து ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்ற நியூஸ் வந்தது. இது வந்து அவருடைய அமைச்சரவையை மாற்றத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கும்பொழுது, அவர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கார், அவரால் வந்து எதுவும் பண்ண முடியல. ஸோ அவர் மீண்டு வந்து மறுபடியும் அமைச்சராக வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு விஷயம் சொல்கிறாங்க. இது வந்து அவர் வந்து சுயநினைவு வந்து இழந்துட்டார், அவருக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஸ்கோப் இல்லை, இனிமேல் துரைமுருகன் அவருக்கு வந்து பிழைக்க மாட்டார், அவர் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சமூக வலைத்தளங்களில் மரியாதைக்குரிய நம்முடைய தர்ம போராளி எச் ராஜா அவர்களை பற்றி, அவர் உடல்நலத்தை பற்றி திமுக காரங்க ரொம்பவே கொச்சையாக பேசுகிறாங்க. கேட்டால் அவங்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் வந்து எப்பவுமே அவங்க வந்து சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று தான் திமுக. அதனால் பிஜேபி நம்ம ஏதாச்சும் வந்து திமுக விமர்சனம் பண்ணால் பாருங்கள், அவங்க வந்து நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்க, ஸ்டாலினோட உடல்நிலை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, அவங்க வந்து திமுக காரங்க அமைச்சர்களை பற்றி உடல்நிலை வந்து கவலைக்கிடம்னு சொல்கிறாங்க, செத்துட்டாங்கன்னா போடுறாங்க வீடியோ அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த அநாகரிகமான அரசியல் பண்ணுறது எல்லாத்துக்கும் முன்னோடி திமுக தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்தபோது, அப்போலோ மருத்துவமனையில் அமெரிக்காவில் சிகிச்சைக்காக போன போது அவர் இறந்து போயிட்டார்னு தேர்தலை பிரச்சாரம் பண்ணது மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் தான். அதனால் அவங்க வந்து நாகரிகம்லாம் வந்து பார்க்கறதில்ல. மனிதாபிமானத்தை பற்றியோ, நாகரிகத்தை பற்றியோ, கடமையை பற்றியோ, கண்ணியத்தை பற்றியோ, கட்டுப்பாடை பற்றியோ பேசுறதுக்கு திமுகவுக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு ஒரு பிஜேபிக்காரன் நம்ம வந்து தைரியமாக நம்ம சொல்லலாம். ஸோ திமுக வந்து எப்போவுமே இந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னு வந்து பண்ணுறவங்க தான் அவங்க. அவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு, மற்றவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு. இந்த மாதிரி ஜெயலலிதா அம்மாவுடைய மரணத்தில் வந்து அவங்க வந்து திமுக ஆட்கள் நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான விஷம கருத்துக்களையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து ஆட்சிக்கு வந்தால் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்லாம் சொன்ன ஸ்டாலின் அவர்கள் எந்த நடவடிக்கை இப்போ வரைக்கும் எதுலேயுமே எடுக்கல. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலையும் எடுக்கலை. அப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய மரண விஷயத்துலையும் பெருசாக வந்து ஆணை அமைச்சு எந்த ஆணையும் அவர் வந்து பிடுங்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து துரைமுருகன் அவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் சொல்கிறது வந்து தப்பு கிடையாது. நம்ம விசாரித்த வரைக்கும் அவர் வந்து அவ்வளோதான் அப்படின்றத சொல்கிறாங்க நிறைய பேர். இனிமேல் அவர் திரும்ப வரமாட்டார், அவர் வந்து இதோட அவர் வந்து அவருக்கு வந்து இதோட முடிஞ்சு போச்சு அவர் கதை அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதனால தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய அமைச்சரவையை வந்து அவர்கிட்ட இருந்து மாற்றி அந்த பொறுப்பை வந்து இன்னொருத்தவங்க பார்த்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த காரணம். இல்லைன்னா அப்படியே விட்டுருப்பாரு. ஸோ இனிமேல் துரைமுருகன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு வந்து இனிமேல் வந்து ஆக்டிவாக பாலிடிக்ஸ் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அவர் மாற்றிட்டாருன்னு வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அவருடைய செயல்பாடே இதை நிரூபிக்குது. ஏற்கனவே அவங்க மேலே வழக்கு வேறு இருக்குது, கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஒரு காரணம் காட்டி ஒரு வேளை அவர் வந்து ட்ராமா பண்ணுறாங்களா அப்படின்னு கூட நம்ம யோசித்தோம். அது ட்ராமா இல்லை, உண்மையிலே அவருக்கு உடம்பு சரியில்லை. ஏற்கனவே பல முறை அப்போலோ மருத்துவமனையிலே இருதய சிகிச்சைக்காக அவர் அட்மிட் ஆனவர் தான் துரைமுருகன் அவர்கள். வயது மூப்பின் காரணமாக இனிமேல் அவரால் வந்து எதுவும் செயல்பட முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து பேசிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது கத்திரிக்காய் முத்துனா கடத்திற்கு வந்து தானே ஆகணும். கண்டிப்பாக அது வந்துடும். வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you and Jai Hind.